என்னண்ணா, ஹோட்டல் முடிஞ்சிச்சா?
ஆ, இப்போதானே முடிஞ்சிச்சு.
மாமா, நீங்க இருக்கீங்க, நான் இருக்கேன், எதுவுமே சொல்லாம உங்க தம்பி மட்டும் காசு எடுத்துட்டு போயிட்டே இருக்காரு.
சின்ன பையன், பரவாயில்ல விடு.
இனிமே இந்த மாதிரி கேட்காம எடுக்க கூடாதுன்னு சொல்லுங்க அவர்கிட்ட.
அதெல்லாம் சொல்ல முடியாது சாய். நம்மளுக்கு கல்யாணம் ஆகி ஒரு 6 மாதம் இருக்குமா? இந்த 6 மாசமாக தான் இந்த கடையை ஃபுல்லாக நம்ம பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி எல்லாம் அவன் தான் பார்த்துருந்தான். என்னை விட இந்த கடை மேலே அவனுக்கு தான் உரிமை ஜாஸ்தி. ஏன்னா சின்ன வயசுலேருந்து அவன் தான் பார்த்துக்கிறான்.
இல்ல.
இஷ்டம் இருந்தால் பாரு, இல்லைன்னா நீ வீட்டில் இரு, நாங்களே பார்த்துக்குறோம்.
300 ரூபாய் கம்மியா இருக்கே. சரி, அவரை கேட்போம். ஹலோ, ஆ மாமா, நான் ட்ரெஸ் எடுக்க கடைக்கு வந்திருக்கேன். ஒரு ட்ரெஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனால் ஒரு 300 கம்மியாக இருக்குது, சென்ட் பண்ணுறீங்களா?
அவன் ஒன்றும் என்ன கடுப்பில் இருக்கான்? வயசாகி போனேன்.
சாய்ராம் கால் பண்ணுமாமா?
சொல்லு சாய்.
இல்லைடா, தெரியாமல் கால் வந்துச்சுடா.
ஆ சரி, ஓகே.
என்ன மெசேஜ் வந்திருக்கு? 1000 ரூபாய் அனுப்பியிருக்கான். டேய் சாய்ராம், எதுக்குடா அக்கௌண்ட்டில் 1000 ரூபாய் அனுப்பியிருக்க?
தெரியாமல் வந்துடுச்சு.
சாய்.
ஆ.
இந்த ஃபேனை கொஞ்சம் போடு.
இதோ வரேன்.
சாய், தண்ணி கொஞ்சம் எடுத்துட்டு வா.
இதோ போய் எடுத்துட்டு வரேன். இந்தாங்க.
சாய், அப்படியே கொஞ்சம் ரிமோட் எடேன்.
அம்மா, நீ நில்லுமா. டேய், காலையிலேருந்து அவள் எவ்வளோ வேலை செய்கிறா, சும்மா தானே உக்காந்துக்கிறா. உன் வேலையை கூட உன்னால் செஞ்சுக்க முடியாதா?
அதெல்லாம் இல்லைம்மா.
போடா, நீ ஏஞ்சி போய் எடு. மா, நீ போம்மா.
சரிம்மா.